வாழ்க வளமுடன். ஆத்ம குரு பாரம்பரிய சித்த மருத்துவ யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது நேர்வாளம் சுத்தி முறை. நேர்வாளம் அப்படிங்கிறது சித்த மருத்துவத்தில் பேதி மருந்துகள் செய்கிறதுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு மூலப்பொருள். இதை எப்படி சுத்தி பண்ணுறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக எந்த ஒரு பொருளையும் சுத்தி செய்யாமல், சுத்தம் செய்யாமல் உபயோகப்படுத்தக்கூடாது. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு சுத்தி முறைகள் இருக்குது. அதே மாதிரி இந்த நேர்வாளத்துக்கும் ஒரு சுத்தி முறை இருக்குது. அந்த சுத்தி முறை எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல நேர்வாளத்தை ஒரு காட்டன் துணியில் கொட்டி இந்த மாதிரி மெதுவாக தட்டணும். தட்டி அந்த தோல் வந்து உரியிற மாதிரி செய்யணும். ரொம்ப உடஞ்சிடக்கூடாது. நம்ம வந்து சுத்தி முறைக்கு போகும்போது இலகுவாக உரியிறதுக்காக லைட்டாக மேலோட்டமாக தட்டிக்கிறணும். தட்டின நேர்வாளத்தை இந்த மாதிரி தோளாந்திரமாக, அதாவது லூஸாக ஒரு கிளி கட்டிக்கிறணும், மூட்டை மாதிரி கட்டிக்கணும். லூஸாக இருக்கணும், ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து தண்ணியில் ஊறுச்சுன்னா பெருசாகும்ல, அதனால் வந்து கொஞ்சம் லூஸாக கட்டிக்கணும். இது வந்து பசுமாட்டு சாணம். அதை வந்து சாணிப்பால் கரைச்சி வச்சுருக்குறோம். இந்த சாணிப்பாலில் நம்ம அந்த தோளாந்திரமாக கட்டின நேர்வாள மூட்டையை அது உள்ளே போட்டு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரணும். நல்லா வேக விடணும். நல்லா வேக விட்டு எடுக்கணும். அரை குறையாக எடுக்கக்கூடாது. நல்லா வேக விட்டு எடுத்தோம்னு சொன்னோம்னா தான் இது நல்ல முறையில் சுத்தி ஆகும். இந்த நேர்வாளம் வந்து சுத்தி செஞ்சு நிறைய மருந்துகளுக்கு நம்ம வந்து உபயோகப்படுத்தலாம். இது வந்து நேர்வாளத்தை நம்ம வந்து சாணிப்பாலில் இப்போ நம்ம வந்து ஒரு முறை சுத்தி செஞ்சு எடுத்துருக்குறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி லைட்டாக தட்டினதுனால ஏற்கனவே வந்து அது தோல்லாம் உறிஞ்சிருக்கு. இந்த தோல் மட்டும் உரிக்கிறது இது முக்கியம் இல்லை. இது முக்கியமான ரெண்டாவது சுத்தி தான் முக்கியமானது. முதல் சுத்தி சாணிப்பாலில் செஞ்சிட்டோம். அடுத்த ரெண்டாவது சுத்தி தான் ரொம்ப முக்கியம். என்னன்னு கேட்டிங்கன்னா, மேத்தோல் மட்டும் உரிக்கிறது இல்லை. மேத்தோலை உரிச்சிட்டு அது உள்ளே ஒரு பருப்பு இருக்கும். அந்த பருப்பை ரெண்டாக பிளக்கணும். அப்படியே ரெண்டாக பிளந்தோன்னு சொன்னோம்னா அது உள்ளே இருக்க ரெண்டு தலையிலையுமே, அதாவது ரெண்டு பக்கங்கள்லையும் இலை மாதிரி ஒரு பொருள் இருக்கும். அது பார்த்தாவே தெரியும், இலை மாதிரி இருக்கும். அதை வந்து அதில் உரித்து எடுத்துடணும். கட்டாயமாக எடுத்துடணும். இந்த இலையை எடுக்காமல் நம்ம வந்து இந்த நேர்வாளத்தை மருந்துக்கு கொண்டு போகக்கூடாது. ரொம்ப ஆபத்தானது. அதனால் வந்து இது பேதி மருந்தில் வந்து இந்த இலை கலக்கக்கூடாது. கலக்காமல் நம்ம வந்து செய்கிறது நல்லது. அது வந்து இதுதான் வந்து மெயினான சுத்தி முறை. அதனால் வந்து கவனமாக செய்யணும். இது பொதுமக்கள் யாரும் இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்ய வேணாம். இது வைத்தியர்களுக்கானது. அதனால் வைத்தியர்கள் வந்து செய்யணுங்கிறது தான் நம்ம நோக்கம்.
பொதுமக்கள் இது யாரும் செய்து பார்க்க வேண்டாம். ஆபத்தான வேலைகள்லாம் வந்து பொதுமக்கள் செய்யக்கூடாது. வைத்தியர்கள் செய்யக்கூடிய வேலைகளை வைத்தியர்கள் தான் செய்யணும். இப்போ இது மாதிரி நம்ம வந்து தோலை வந்து நல்லா உரித்து உள்ளே இருக்க அந்த சுத்தமாக எடுத்துடணும். ஒரு பக்கத்து எடுத்து ஒரு பக்கத்து விடாமல் ரெண்டு பக்கமுமே சுத்தமாக எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து அடுத்த மூணாவது சுத்தி முறை இதுதான் வந்துட்டு நம்ம வந்து தோலை எடுத்தது. தோலை சுத்தமாக அந்த தோலையும் எடுத்து உள்ளே உள்ள அந்த இலைகளையும் எடுத்து வச்சுருக்குறோம். இதை வந்து மறுபடியும் அடுத்த சுத்தி முறைக்கு போகணும். மறுபடியும் இதை அதே மாதிரி ஒரு காட்டன் துணியில் கொட்டி தோலாந்திரமாக கட்டிக்கிறணும். லூஸாக தான் கட்டணும், ரொம்ப டைட்டாக, பொதுவாகவே ரொம்ப டைட்டாக கட்டக்கூடாது. ஏன்னா தண்ணியில் ஊற போட்டு நம்ம இது செய்கிறனால நீர் இதாகக்கூடாது. இப்போ வந்து தோலாந்திரமாக கட்டியாச்சு. இப்போ வந்து அடுத்த சுற்றி இது என்னன்னு கேட்டிங்கன்னா, சோறாக்குற மாதிரி தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் வந்து புழுங்கல் அரிசியை, அச்சரிசி, அதாவது புழுங்கல் அரிசி போட்டால் ரொம்ப சிறந்தது. புழுங்கல் அரிசி போட்டு நல்லா சோறு வேக வைக்கணும். நம்ம வந்து தோலாந்திரமாக கட்டுறோம்ல, அதை வந்து அதுக்குள்ளே அரிசிக்குள்ளே போட்டுடணும். தண்ணி கொதிக்க வச்சு அரிசி போடும்போது இதை மூட்டையை அதுக்குள்ளே போட்டுடணும். போட்டு இதோட பக்குவம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சோறு வேகிற அளவு தான் பக்குவம். நல்லா சோறு வேகிற அளவுக்கு நம்ம வந்து இந்த மூட்டையை போட்டு நல்லா வேக வச்சிடணும். சோறு நல்லா வெந்த பிற்பாடு நம்ம அந்த மூட்டையை எடுத்துடணும். எடுத்து ஆறணும். சோறு வெந்தோடனே ஆறுற ஒன்று விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துடணும். எடுத்து நல்லா கழுவணும். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி உலர்த்தி அதுக்கப்புறமா எடுத்து நம்ம வந்து அடுத்த ப்ராசஸ்க்கு போகணும். இப்போ வந்து நம்ம சோறு வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டோம். எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி நல்லா உலர்த்தி வச்சுருக்குறோம். இந்த உலர்த்தி வச்ச இந்த நேர்வாளத்தை அப்படியே உபயோகப்படுத்தக்கூடாது. இதை என்ன பண்ணணும்னா, அடுப்பில் சின்னதாக ஒரு வாணலி, அதாவது தோசைக்கல் வச்சுக்கிறணும். வச்சு சூடு ஏறினோன்னா கொஞ்சோண்டு பசு நெய் அல்லது ஆமணக்கு நெய் ஊற்றி நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னாக்கா நேர்வாளத்தோட முக்கியமான சுத்தி முறைகள் முடிஞ்சிச்சு. இதுதான் நேர்வாள சுத்தி முறை. இந்த முறையில் பரிபூர்ணமாக சுத்தி பண்ண நேர்வாளத்தை தான் நம்ம வந்து நேர்வாளம் சேர்க்கவும் சொல்லிட்டு நிறையா மருந்துகள்லாம் வரும். அது வந்து அகத்தியர் குழம்பு, கௌசியர் குழம்பு, அந்த வெட்டவாயு செந்தூரம், அந்த மாதிரியான மருந்துகளுக்கு நேர்வாளம் சேர்க்க சொல்கிற இடங்கள்ல இந்த நேர்வாளங்களை நம்ம சேர்த்து உபயோகப்படுத்திக்கலாம். நல்ல பலன் அளிக்கும். முக்கியமாக சுத்தி முறை சரியாக இல்லாமல் இந்த நேர்வாளத்தை நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. பெரிய ஆபத்துகளை உண்டாக்கும். நம்ம தொடர்ந்து இது மாதிரியான சித்த மருத்துவ குறிப்புகளை நம்மளுடைய சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.